எவ்வளவு ஏக்கர் வந்து இதுல வந்து சாகுபடி செய்யறீங்க?
40 கிராமம் அந்த ஏரியா
இந்த 40 ஏக்கர் எத்தனை ஏக்கர்? எத்தனை ஏக்கர்?
3 ஏக்கர் 4 ஏக்கர் வரைக்கும் நாங்கள் சாகுபடி பண்ணுறோம். ஒவ்வொரு சம்சாரி அப்படி பார்த்தா திருப்பூர் தொகுதி உள்ள சம்சாரி
மொத்தமா மல்லிகைப்பூ சாகுபடி செய்கிற ஏக்கர் எவ்வளவு மொத்தமா?
மொத்தம் ஒரு 1000 ஏக்கர்
மொத்தமாக சார் 1000 ஏக்கருக்கு மேலே தான்
கூடத்தான் இருக்கு.
ஏன்னா ஒரு செண்டு கமிட்டி ஆரம்பிக்கணும்னா அது குறிப்பிட்ட அளவு இந்த மல்லிகைப்பூ உற்பத்தி இருந்தால் தான் அதை ஆரம்பிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கு ரா மெட்டீரியல் இதுதான்.
சார். திருப்பன்ற தொகுதியில் முக்கால் அந்த
திருப்பன்ற தொகுதி இருக்கு. ஆமாம், திருப்பன்ற தொகுதி நிலவேலி சம்பக்குளத்து வரைக்கும்
திருப்பரங்குன்ற தொகுதி பூரா இந்த பூரா இந்த
இருக்கு சார்.
அங்கே பூரா
குண்டுமல்லி சாகுபடி தான் அதிகம்.
எல்லா மல்லிகைப்பூ விவசாயம் இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு.
குண்டுமல்லி தானே?
ஆமாம், குண்டுமல்லி தான்.
குண்டுமல்லி விவசாயம் பூரா இருக்கு சார்.
எங்களுக்கு வளையங்குளம் எங்களுக்கு இதுக்கு செண்டு கம்பெனி கட்டி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
எங்களுக்கு ஒரு
அது இப்போ
நஷ்டம்தான் வருது. இதில் நாங்கள் உரம் வாங்கி மருந்து அடித்து எல்லாமே பண்ணி கஷ்டத்துல தான் வருது.
நம்ம ஆட்சியில் வந்து வளையங்குளத்தில் ஒரு செண்டு கடை பூக்கடை அமைச்சோம்.
அதனால் ஒரு செண்டு கம்பெனி வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும்.
அது அதே இடத்துல ஒரு செண்டு கம்பெனி.
இந்த செடி வச்ச மல்லிகைப்பூ செடி வச்சு எவ்வளவு நாள் அந்த பூ?
ஒரு வருஷம் ஆயிரும் சார்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிரும்.
அது அந்த செடி எவ்வளவு ஆயுள் காலம் இருக்கும்?
நானே சரியா
எத்தனை வருஷத்துக்கு இருக்குது?
ஒரு 7 வருஷம் 8 வருஷம்
7 வருஷம் 8 வருஷம் வரைக்கும் இருக்கும்
8 வருஷம் வரைக்கும் இது பலன் கொடுக்கும்,
பழம் கொடுக்கும்.
சார். இருக்கும்.
பூ பூக்கும்.
நம்ம கவனிப்பை பொறுத்து இருக்கு சார். இன்னைக்கு முதல் உரப்படி மூடை 500 ரூபாய்க்கு கிடச்சி. இன்னைக்கு அதே மூடை 1700 ரூபா 1000 ரூபா.
1500.
மோடி ஐயா அறிவிச்சது இது டிஏபி வந்து 1200 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு வந்து என்ன செய்றாங்க, கடையில் 100 மூடை மட்டும் இறக்கிட்டு போனவங்களுக்கு 10 பேருக்கு கொடுக்குறாங்க. அதோட மூடை காலியாக வச்சுட்டு விட்டுட்டு அடுத்த மூடை அவங்க வைக்கிற விலை 2000 மூடை இருந்தது கூட 1700 2000 போயிருச்சு. ஆனால் அந்த சொல்லியிருக்காரு அரசாங்கத்துலேருந்துன்னு சொல்லி போய் கேட்டோம்னா இல்லை அப்படின்ற கண்டிஷன் கொண்டு வந்துட்டாங்க. அறிவிச்சது 1200 ரூபா சொன்னாங்க. 1200 ரூபா மூடை போய் கேட்டோம்னா இல்லை, எந்த மூடை கேட்டாலும் 1500 ரூபாய்க்கு மேலே தான் போயிருச்சு.
ஒரு அதிக விலைக்கு விற்கிறாங்க.
உர விலை, மருந்து விலை எல்லாமே கூடிக்கிருச்சு.
மருந்து விலையும் கூடிக்கிருச்சு சார். எங்களுக்கு பிறகு காசும் கூடிக்கிருச்சு. ஏதோ நாங்கள் எங்களால் வேற வழி இல்லை.
இதுலையும் பூச்சி உழுகுது.
நிறையா இருக்கு சார்.
ஆமாம், பூச்சி விழுகுது.
இன்னைக்கு
இதுக்கு சரியான
பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும்.
3 நாளைக்கு ஒரு வட்டம் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும்.
மருந்து எங்களுக்கு தரல. சரியான மருந்து எங்களுக்கு தரல. இதை கண்டுபிடிச்சி கட்டுக்கணும்னாலும் எங்களுக்கு தரல.
ஒவ்வொருத்தரும் இந்த மருந்து அடி இந்த மருந்து அடின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு கரெக்டான முறையில் கட்டுப்படி ஆகலை.
பூ பறிக்கிறதுக்கு 5 இடம் மருந்து அடிக்கணும்.
லோக்கல் மருந்து தான் வராங்க.
ஒரு படி பூ எடுக்கிறதுக்கு 5 இடம்.
சரி, ஒரு கிலோ ஒரு படி பூ பொறிக்கிறதால ஒரு கிலோ கணக்கால் நீங்க கூலி கொடுக்குறீங்களா பறிக்கிறதுக்கு?
ஒரு படி கணக்கு
பறிக்கிறதுக்கு 100 ரூபாய்க்கு மேலே கொடுக்குறோம் சார்.
ஒரு படிக்கு 100 ரூபா.
100 ரூபா கொடுக்குறோம்.
100 ரூபா
ஒரு படி பூ பறிச்சா 100 ரூபா.
பறிச்சா 100 ரூபா
100 ரூபா இன்னைக்குள்ள செண்டு நிலைமைக்கு 200 ரூபா.
பையனை நீங்க வந்து இது விற்கிறீங்களா?
ஆமாம் சார், கிலோ
கிலோ கணக்கு விற்கிறீங்களா, படி கணக்கு விற்கிறீங்களா?
கிலோ கணக்கு தான்.
கணக்கு தான் சார்.
கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு தான்.
இதுக்கு 200 ரூபாய்க்கும்
ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இன்னைக்கு நிலைமைக்கு 200 ரூபா 250 ரூபாய்க்கு போகு.
போது 150 ரூபாய்க்கும் போது கல்யாண முகூர்த்தம் வந்தால்
முகூர்த்த டைம்னா நறுக்குன்னு தான் 1 கிலோ வரும்.
ஒரு படி எத்தனை கிலோ வரும்?
1 கிலோ வரும்.
ஒரு படி 1 கிலோ தான் வரும்.
1 கிலோ 2 படி போட்டால் 1 கிலோ.
ஒரு படி அரை கிலோ, 2 படி பிறகுனா தான் 1 கிலோ வரும். எங்களுக்கு கோரிக்கை இந்த கரண்ட்டுக்கு இது.